نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. قال الله سبحانه وتعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي. آمنا بالله، صدق الله مولانا العظيم. சங்கைக்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நற்பாக்கியங்கள் நிறைந்த உம்மத்துமார்களே, அல்லாஹு தஆலா நம்மிடத்தில் மூன்று விஷயங்களை உத்தரவிட்டுவிட்டு ஒரு மூன்று விஷயங்களை அவன் தடை விதிக்கிறான் என்று நாம் கேட்டு வந்தோம். அதிலே நேற்றைக்கு முந்தைய தினம் அல் ஃபஹ்ஷா, அருவருக்கத்தக்க காரியங்களை அல்லாஹ் தடுக்கிறான் என்று சொல்லும்போது அதற்கான விளக்க உரை என்னவென்று நாம் தெரிந்து கொண்டோம். விபச்சாரங்களோ அதற்கு முந்தைய காரியங்களோ அவைகளை அல்லாஹ் தஆலா தடுக்கிறான் என்று நாம் தெரிந்து கொண்டோம். அதை அடுத்து அல்லாஹ் சொல்லுகிறான், வல் முன்கர், தடுக்கப்பட்ட காரியங்களையும் அல்லாஹ் உங்களிடத்தில் உங்களிடத்தில் அதை தடுக்கிறான். அது என்ன தடுக்கப்பட்ட காரியங்கள் என்பது என்ன? ஷரீஅத்தில் எதையெல்லாம் கூடாது என்று சொல்லப்பட்டுள்ளதோ பொத்தாம் பொதுவாக முதல்ல உள்ள ஃபஹ்ஷா என்பது விபச்சாரம் என்று ஒரு குறிப்பான அர்த்தத்தை அதற்கு நாம் எடுத்துக்கொண்டால், அதை அடுத்து வரக்கூடிய முன்கர் என்கிற வார்த்தையின் பொருள் தடுக்கப்பட்ட அனைத்து காரியங்களும் எதுவெல்லாம் பாவங்கள் என்று ஷரீஅத்தின் இடத்தில் சொன்னதோ அது சிறியதிலிருந்து தொடங்கட்டும். உதாரணமாக பொய் பேசுதல் என்பதிலிருந்தே தொடங்கலாம். பொய் பேசுவது பாவம், புறம் பேசுவது பாவம், கோள் சொல்வது பாவம். இப்படி எதையெல்லாம் இஸ்லாம் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாவம் என்று சொன்னார்களோ அது எல்லாம் முன்கரில் கட்டுப்படும், தடுக்கப்பட்ட காரியங்கள் அது சேர்ந்துவிடும். அப்ப உலகத்தில் நாம் எப்படி வாழணும் அப்படின்னா ஒரு கட்டுக்கோப்பான வாழ்க்கை வாழணும். நாவை கட்டுப்படுத்தி, கை கால்களை கட்டுப்படுத்தி. சில சமயத்தில் கோபம் வரும், அந்த கோபத்தில் யாரையாவது நாம் அடிக்க தயாராகும் அந்த நேரத்தில் உடல் உறுப்புகளை கட்டுப்படுத்தி. ஏனென்றால் கோபப்படுவது நமக்கான இயல்பு, ஆனால் அதற்கான தண்டனையாக நாம் பிறருக்கு கொடுப்பது என்பது சரீரத்தில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறதா என்று பார்க்கிறோம். புறம் பேசுவது, கோள் சொல்வது, பெற்றோரை துன்புறுத்துவது, இப்படி நிறைய இது எல்லாமே முன்கர்கள் சேரும்.
யோசித்து பாருங்கள், நாமெல்லாம் இதை ஒரு பாவம் என்றே கருதாமல் இருப்போம். இதை இந்த புறம் பேசுறது, கோல் சொல்வது போன்றவைகள் அவன்கிட்ட உள்ளதுதான் பேசிட்டு இருக்கிறேன், அவனை பத்தி இன்னொருத்தருக்கு நான் வந்து எச்சரிக்கிறேன், அவ்வளவுதானே. இது நமக்கான காரியம் அல்ல. ஒரு மனிதனை பற்றி இன்னொரு மனிதனிடத்தில் நாம் வந்து புறம் பேசுவது என்பதோ, அவரை பற்றி ஒரு இடத்திலே போட்டுக் கொடுப்பது, கோல் சொல்வது என்பதோ மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட ஒன்றல்ல. சஹீஹ் புகாரில் ஹதீஸ் வருது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் இரண்டு கபர்களை கடந்து போனார்கள். மர்ர பி கபரைனி யுஅத்தபானி, அந்த இரண்டு கபரில் உள்ள மையத்துகளும் அதாபு கொடுக்கப்படுகிற நிலையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் கடந்து போனார்கள். பூமிக்கு கீழே நடப்பது நமக்கு தெரியாது, கபரிலே நடப்பது நமக்கு தெரியாது. தெரிந்தால் நாம கபர் பக்கமே போக மாட்டோம். கபரிலே நடப்பது நமக்கு அல்லாஹ் தஆலா மறைத்து விட்டார். ஒருவேளை தெரியப்படுத்தினால் வைங்க, நாம தூரத்திலிருந்து மையத்தை தூக்கி போட்டுருவோம். போய் கண்ணியமான முறையில் அடக்கி மண்ணை கொண்டு மூடி அங்கே நின்று நாம துவா செய்து விட்டு வரமாட்டோம். ஏன்? எங்க நமக்கு ஏதாவது நடந்துருமோ என்று அல்லாஹ் தஆலா அதை மறைத்துள்ளார். இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு இரண்டு கபரை கடந்து போகும் பொழுது அந்த இரண்டு கபரில் உள்ள மையத்துகள் அதாப் கொடுக்கப்பட்டுக் கொண்டிருந்தார்கள். அப்ப நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த இரண்டு கபரிலே உள்ள மையத்துகள் வேதனை செய்யப்படுகிறார்கள். அப்படியா நாயகமே, அவர்களுடைய பாவங்கள் தான் என்ன, அப்படி என்ன பாவம் செஞ்சாங்க? இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படிதான் தொடங்குறாங்க. வமா யுஅத்தபானி ஃபீ கபீர், அவர்கள் ஒன்றும் நீங்கள் நினைப்பது போல பெரிய பாவத்தில் அவர்கள் வேதனை செய்யப்படவில்லை. அவர்கள் நீங்கள் நினைப்பது போல அப்படின்னு என்ன அர்த்தம்? நாம நினைக்கிறோம் அதெல்லாம் பெரிய பாவம் இல்லை. ஆனால் அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்றாங்க, அவர்கள் ஒன்றும் பெரிய பாவத்தில் தண்டிக்கப்படவில்லை. அவர்களில் ஒருவர் சிறுநீர் கழித்து விட்டு சரியாக சுத்தம் செய்யாமல் வந்தவர். அதுல ஒரு பொடுபோக்கு உம்மத்திடத்தில் இருக்குது போல. அதிலே கவனக்குறைவு உம்மத்திடத்தில் இருப்பதனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அவர்களில் ஒருவர் சிறுநீர் கழித்து விட்டு யூரின் போய்விட்டு சரியாக கழுவாமல் சுத்தமாகாமல் எழுந்து வந்து விடுபவர். முதல்ல நாம் உட்கார்ந்து போகணும். இரண்டாவது, நாம் எப்படி நம்முடைய சிறுநீரை முழுமையாக வெளியாக்க வேண்டும் என்று சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்காக வேண்டி சில வழிமுறைகளை சொன்னார்கள். கனைக்க வேண்டும், கொஞ்சம் நம்முடைய உடலை அசைக்க வேண்டும், சிறுநீருடைய கடைசி துளிகள் வெளியே வந்த பிறகு நாம் கழுவ வேண்டும், கழுவிட்டு எழுந்திருத்து விடலாம். சஹாபாக்கள்ல ரெண்டு நடைமுறை இருந்துச்சு. ஒன்று, மண் கட்டியை கொண்டு அந்த நீரை ஒத்தி எடுத்து உலர வைத்துவிட்டு பின்னர் கழுவார்கள். இது ரொம்ப சுத்தம், பரிசுத்தம் என்று நாம் சொல்வோம்.
இப்ப அந்த நடைமுறைகளை காணோம். பள்ளிவாசல்கள்ல அந்த மண் கட்டி வைக்கக்கூடிய நடைமுறைகள் இல்லை. ஆனால் தண்ணி மாஷா அல்லாஹ் பரக்கத்தா வருது. அப்ப நம்ம என்ன செய்யணும்? நம்முடைய சிறுநீரை முழுமையாக இருந்துவிட்டு பின்னர் கடைசியாக கழுவ வேண்டும். அவசரப்பட்டு வந்து விடக்கூடாது. அங்கே ஒரு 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 நிமிடம், இரண்டு நிமிடம், மூன்று நிமிடம் தாமதமானாலும் பரவாயில்லை. ஆனால் அதுவே வசுவசாவாக ஆயிடக்கூடாது. இன்னும் முடிந்திருக்காதோ, இன்னும் முடிந்திருக்காதோ, ஓரளவு நம்முடைய மனதுக்கு திருப்தி வருகிற வரை சிறுநீரை முடித்துவிட்டு கழுவி விட்டு எழுந்து வர வேண்டும். அப்ப நபி அவங்க சொல்றாங்க, இந்த கபரிலே வேதனை செய்யப்படுபவர் சிறுநீர் கழிக்கிற விஷயத்துல இல்லை இல்லை, அதிலிருந்து சுத்தமாகும் விஷயத்துல அவர் பேணுதலாக இல்லாதவர். இரண்டாவது மனிதர் கால யம்ஷி பின் நமீமத்தி, அவர் கோல் சொல்லிக் கொண்டு திரிந்தார் என்று சொல்றாங்க. இப்ப நாம் என்ன நினைக்கிறோம்? கோல் சொல்வது, புறம் பேசுவது என்பது பெரிய பாவம் இல்லைன்னு நினைக்கிறோம். ஆனால் கபரிலே வேதனை செய்யப்படுதல் படுதல் என்பது நாம் யோசித்து பார்க்க வேண்டுமா இல்லையா? அப்ப முன்கர் என்பதின் பொருள் எதெல்லாம் சரீரத்தில் தடுக்கப்பட்டுள்ளது, அது பொய்யிலிருந்து தொடங்கி ஒவ்வொன்றும் தாய் தந்தையரை நோவினைப்படுத்துறது பெரிய பாவத்தினுள் அல்லாஹ் அதை ஹராமாக்கி இருக்கிறான். அப்ப இதிலிருந்து தவிர்த்து கொள்வது, அதே போல பிறரை ஏமாற்றுவது, பிறருக்கான ஒரு வாக்கை கொடுத்து விட்டு வாக்கை நிறைவேற்றாமல் இருப்பது, வெளிப்படையில பார்த்தா நடைமுறை பண்புகள் மாதிரி தெரியுது. ஆனால் மார்க்கம் அதை தடுத்திருக்குது. முனாஃபிக்களுடைய அடையாளமாக அதை சொல்லியிருக்குது. எதை? கொடுத்த வாக்குக்கு மாறு செய்வது. அப்ப முனாஃபிக்களுடைய அடையாளம்னா நமக்கு அது தடுக்கப்பட்டிருக்குல்ல. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில விஷயங்களை நமக்கு தடுத்திருக்கிறார்கள், அது நம்மை அழிக்கக்கூடிய பாவங்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். அப்ப பெரிய பாவங்கள் என்று எதையெல்லாம் நாம் முடிவு செய்கிறோம்? ஹதீஸிலே கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெரும் பாவங்களாக எதை சொன்னார்களோ, ஷிர்கை சொன்னார்கள். ஷிர்கு ஒரு தனிப்பட்ட வகை, அதை விட்டு நாம் நீங்கியே இருக்க வேண்டும். இரண்டாவது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சூனியம் செய்வது, விபச்சாரம் செய்வது, ஒரு பத்தினியான பெண்ணை அவதூறு சொல்வது, இப்படியே அடுக்கிக் கொண்டே போவார்கள். ஏழு பெரும்பாவங்கள். இந்த ஏழு பெரும்பாவங்களும் முன்கர் அல்லாஹ்வால் தடுக்கப்பட்ட காரியங்களில் சேர்ந்து விடுகிறது. அப்படியானால் மேலான பெரியவர்களே, நம்ம வாழ்க்கையில ஒரு கட்டுப்பாடு, பொய் சொல்வதோ புறம் பேசுவதோ முடிந்தவரை நம்முடைய ஒவ்வொரு நாளும் நாம் யோசிக்க வேண்டும். நாம் என்ன பேசுகிறோம், நாம் என்ன செய்கிறோம், நம்மால முடியும். அல்லாஹ் நமக்கு சிந்தனைகளை தந்திருக்கிறான். எதை எதை செய்யணும், எதை எதை செய்யக்கூடாதுன்னு சொல்லி தந்திருக்கிறான். நாம் ஒன்றும் உலகத்திலே வாழ்வதற்காக வேண்டி வந்தவர்கள் அல்ல. சில நாள் சில நாள் ஒரு மரத்தடியில் ஓய்வெடுப்பது மாதிரி, ஒரு பிரயாணி போகிற வழியில ஒரு ஒரு ஹோட்டல்ல இறங்கி சாப்பிட்டுட்டு போகிற மாதிரி, நம்ம இதற்கு முன்னால் இருந்த அந்த இடத்திற்கும் இதற்கு பின்னால் போக வேண்டிய இடத்திற்கும் இடையில் நாம் இங்கே கொஞ்ச நாள் தங்கியிருக்கிறோம். அந்த கொஞ்ச நாள் கூட ஒரு கட்டுப்பாடோடு ஒரு சட்டத்திட்டங்களோடு தங்கி இந்த உலகத்தை விட்டு நாம் புறப்பட்டால் மறுமையிலே உயர்ந்த அந்தஸ்துகள் காத்திருக்கிறது. அப்படி இல்லாமல் எல்லாரையும் போல நம்மளும் வாழ்வோம், பொய் புரட்டுகளில் ஈடுபட்டு வாழ்வோம் என்று நினைத்தால் மறுமையில் அதற்கான தண்டனைகளும் அது கடுமையாகத்தான் இருக்கும். அப்ப அதனால தான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் வயன்ஹா, அவன் தடுக்கிறான் அனில் முன்கரி, ஷரியத்திலே ஹராமாக்கப்பட்ட காரியங்களை விட்டு. அப்ப நாம யோசிக்கணும், எதெல்லாம் பெரும் பாவங்கள், சிறிய பாவங்கள் நம்ம அறியாமல் நிகழும். சிறிய பாவங்களின் மீது நாம விடாப்பிடியாக இருப்பது என்பது பெரிய பாவமாக அதை மாற்றிவிடும். அப்போ அதிலிருந்தும் தவிர்த்து கொள்ள வேண்டும். சுருக்கமாக எதுவெல்லாம் பாவங்கள் என்று நமக்கு குர்ஆனும் ஹதீஸும் உலமாக்களும் சொல்லித் தருகிறார்களோ அதிலிருந்து நீக்கிக் கொள்வது முடிந்தவரை சக்திக்கு உட்பட்டு ஒவ்வொன்றாக நாம நம்மிலிருந்து கலைந்து கொண்டே வர வேண்டும். அப்படி நீக்கினால் மறுமையில அல்லாஹ்விடத்தில் போகும் பொழுது ஒரு பரிசுத்தமான அடியார்களாக, எப்படி சஹாபாக்கள் உலகத்தில் வாழும்போது அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெற்றுச் சென்றார்கள், இறை நேசர்கள் உலகத்தில் வாழும்போது இறை நேசத்தை அடைந்து விட்டு மரணித்தார்கள். அதுபோல நாமும் துன்யாவிலிருந்து போகும் பொழுது எப்படி போவோம்? எந்த பயமும் இல்லாமல், எந்த கவலையும் இல்லாமல் நிம்மதியாக மரணிப்போம். ஏன்? என்னுடைய வாழ்க்கையில் நான் பெரிய பாவங்கள் செய்யவில்லை, அப்படியே செய்திருந்தாலும் தௌபா செய்து அதிலிருந்து பரிசுத்தமாகிவிட்டேன். இதுதான் நமக்கான இலக்கு. வேற எந்த இலக்கும் இல்லை. துன்யாவில் அதை சம்பாதிக்கணும், இதை சம்பாதிக்கணும், அப்படி சேர்க்கணும், இப்படி சேர்க்கணும் என்பதை விட பாவச்சுமைகளை சேர்க்காமல் பார்த்துக் கொள்வது, சேமிக்காமல் பார்த்துக் கொள்வது உயர்ந்த சொத்து. வல்ல நாயன் நம்மை பாவங்களிலிருந்து பரிசுத்தமான அடியார்களாக ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.